கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பாக பார்க்கலாம். இந்த வார பலன்கள் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார பலன்கள். தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் அதாவது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இந்த வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை. ஆக இந்த ஆவணி ரெண்டுல வந்து தனஸ்தானத்துல குரு சுக்கிரன், அதாவது வருமானம், குடும்ப வருமானங்கள், குடும்பத்துல காசு பணம் பொன் பொருள் சேர்க்கை, அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், பணம் வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கு பணம் வந்து சேருமோ அந்த இடத்துல தான் பணம் வந்து சேர்ந்துடும். எங்கள் இடத்துல வராமல் இருக்கோ அந்த பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும். செய்கின்ற தொழில் வியாபாரத்தின் மூலம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். மதிப்பு மரியாதையான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை பெறக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். அதாவது பணபரஸ்தானத்தில் வந்து இரண்டு செல்வ களஞ்சியங்கள், பணபரஸ்தானம் என்பது இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று, இதுதான் பணபரஸ்தானம். ஆக உங்களுக்கு முதலில் ஏற்பட்டிருப்பது இந்த இரண்டாம் இடம் பணபரஸ்தானம். அந்த தனகாரகன் தன செல்வ களஞ்சியத்தை கொட்டி தருகின்ற இரண்டு கிரகங்கள் சுக்கிரன், சுக்கிரன் ஒரு செல்வ களஞ்சியம், குரு ஒரு செல்வ களஞ்சியம். இரண்டு செல்வ களஞ்சியமும் குடும்பஸ்தானத்தில் இருப்பது, பணபரஸ்தானத்தில் இருப்பது நிச்சயமாக பணம், காசு பணம் கொட்டும், பதவி யோகம், உத்தியோக யோகம், வியாபார யோகம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. சரி, அடுத்ததாக ரிஷபராசிக்கு ஆவணி ஐந்தில் ஆவணி ஐந்து சுக்கிரன் என்ன பண்றாரு, இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றார். அங்கு ஏற்கனவே உங்களுக்கு புதன் அங்கே உட்கார்ந்துருக்கார். ஆக போக்குவரத்து, கல்வியில் வெற்றி, உயர்கல்வியில் சாதனைகள், பயணம் பண்ணி படிக்கிறது, பயணம் பண்ணி தொழில் பண்ணுறது, புரிஞ்சுட்டீங்களா? கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில், ஐடி சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை, கம்யூனிகேஷன் தொழில், இதெல்லாம் வந்து சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலங்கள். சகோதரர்களால் நன்மை அடையலாம், பயணத்தால் நன்மை அடையலாம், சகோதரர்களால் நன்மை அடையலாம். அடுத்து ரிஷபராசிக்கு நான்காம் இடம், அதாவது இரண்டு மூன்று நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்று ஞானகாரன் கேதுவோடு இருப்பது, ஞானகாரன் கேதுவோடு இருப்பது மிக வலிமை வாய்ந்த ஒரு ஸ்தானம். ஆக சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் ஒரு நல்ல பூமி யோகம், வாகன யோகம், பதவி யோகம், அதே நேரத்தில் பெரிய ஒரு தாய் தந்தையால் நல்ல யோகங்கள், தந்தையால் சொத்துக்கள் பெறுவது, தந்தையால் நல்ல தொழில் உத்தியோகம் பெறுவது, முன்னேற்றம் அடைவது, அதே நேரத்தில் இடம், வீடு, வாசல், வீடு கட்டக்கூடிய யோகங்கள், வாகன யோகங்கள் என்று அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நான்காம் இடம். நான்காம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தை, உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஒரு ஆசை, நம் உள்ளத்தில் என்னென்ன ஆசைகளை நினைச்சிருக்கிறோமோ அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறி நம்ம வாழ்க்கை ஒளிமயமான, ஏன்னா ஒளி கிரகம் உட்காந்துருக்கு, ஒளி கிரகம், ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒளி கிரகம் நான்காம் இடம். நம் இதயத்தில் ஏற்பட்ட, நம்ம உள்ளத்தில் ஏற்பட்ட அனைத்து ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுமா, நினைத்த காரியம் நடக்குமா அப்படின்னு சொல்ல, நிச்சயமாக நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறும். ஒரு வியாபாரம் தொடங்கணும், இல்லை நல்ல வீடு கட்டணும், இல்லை நல்ல வாகனம் வாங்கணும், இல்லை போய் ஒரு சொத்து, இடம், வீடு சம்பந்தப்பட்ட சொத்து வாங்குறது, எல்லாமே வந்து சிறப்பு. நினைத்ததெல்லாம் நடக்கும். ஒரு புதிய தொழில் உருவாக்கலாம், ஒரு பிள்ளைகளுக்கு நல்லா கல்யாணம் பண்றது, புரிஞ்சுட்டீங்களா? ஆக அனைத்தும் சிறப்பு பெறும், அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அடுத்து ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடத்தில், அதாவது ஏழு பன்னிரெண்டுக்குரியவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஏழு பன்னிரெண்டுக்குரியவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், அதாவது உங்களுக்கு பூர்வீகத்தில் பூர்வீகத்தின் மூலம் ஒரு வைத்தியசாலை கட்டுவது, ஒரு டாக்டர் தொழில், உங்கள் பிடிச்ச பிள்ளைங்க உங்கள் பிள்ளைங்க யாராவது படிச்சிருந்தா டாக்டர் தொழிலுக்கு படிக்கலாம், இல்லை டாக்டருக்கு உத்தியோகத்துக்கு டாக்டருடைய தொழிலுக்காக படித்தவர்கள் வந்து ஒரு இது வைக்கலாம், ஒரு கிளினிக், ஒரு டிஸ்பென்சரி, கிளினிக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி தொழில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தலாம். அதற்குரிய காலங்கள் வலிமையாக இருக்கிறது. மருத்துவ சேவை புரிஞ்சுட்டீங்களா? மருத்துவ சேவை சேவை செய்யக்கூடிய செவ்வாய் வந்து இந்த லேபு டெக்னீஷியன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நர்சிங் சம்மந்தப்பட்ட மருத்துவ சம்மந்தப்பட்ட அந்த வம்சத்தில் இருக்கக்கூடியவங்களும் அந்த கல்வி கற்று அந்த உத்தியோகம் பார்க்கக்கூடிய நிலையில சிறப்பாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக ஏற்படும். அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக பத்தாம் இடத்தில் சனி ராகு, வழக்கம் போல் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை. இந்த சனி ராகு பத்தாம் இடத்தில் இருப்பது, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேறக்கூடிய இடத்துல மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ இல்லை கும்பத்திலேயோ தனுசுலேயோ கிரகங்கள் வலிமையாக இருந்தா இந்த நான்கு இடத்துல, இப்போ உங்க ரெண்டு இடத்துல உங்களுக்கு வலிமையா இருக்கு. ரெண்டு இடத்துல என்னென்ன இடத்துல? சிம்மத்துல சூரியன் ஆட்சி, அப்ப நிச்சயமா வாழ்க்கையில முன்னேற போறீங்க இந்த வாரத்துல. அப்படிப்பட்ட ஒரு யோகம். அடுத்து கும்பத்துல பத்தாம் இடம் தசமஸ்தானம். பத்தாம் இடத்துல வந்து எல்லா வித யோகம், தசம தொழில் ஸ்தானம், ஒரு கேந்திர வலிமை. வாழ்க்கையில எல்லா வித யோகம், எல்லா வித தொழில்களும் எல்லாரோட ஆதரவோடும் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு தசம கேந்திர ஸ்தானம். இத்தனை சிறப்பு அம்சங்களும் ரிஷபராசிக்கு உண்டு. வேற இன ஜாதி மக்களால் வெளிநாட்டு தொழில்கள், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு உத்தியோகம், உள்நாட்டு தொழில், உள்ள உள்ள தயார் உள்நாட்டில் தயார் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இப்படிப்பட்ட தொழில்களும் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா? இந்த அற்புதமான ஒரு யோகமான காலம், அதாவது நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வந்து இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஏன்னா ஆவணி மாதம் சூரியன் வந்து உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக கொண்டு வரக்கூடிய ஒரு ஆவணி மாதம். ஏன்னா வந்து ஒரு பிரபலமாக்குறது உங்களை, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பூரா பிரபல பிரபலமாக்கக்கூடியது சூரியனும் சந்திரனுடைய வேலை தான். உங்களை பிரபலப்படுத்தக்கூடியது சூரியனும் சந்திரனும். அப்போ அந்த கடையில் இப்போ அந்த ஜாமான் உங்க நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா உங்களை தேடி ஆள் வர்றதுக்கு, புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த வாரம் சிறப்பாக இருக்குது. ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே நேரம் இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு நம்பர் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டா? ஒரு டைம் ஒதுக்குங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்குது இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து ஆண்டவன் எழுதியிருக்கார். அதில் ஒரு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்திக்கு இப்போ நடக்கிற இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, அது சரியாக நடக்குமா நடக்காதா அப்படின்றத, அதுக்கு என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடு, உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் தெளிவாக ஒரு டைம் ஒதுங்க, தெளிவாக பார்ப்போம், பொறுமையாக பார்ப்போம். அதாவது என்கிட்ட பார்த்தாச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக திருப்தியாக மற்றவங்களுக்கு நூறு பேருக்குன்னா சொல்லக்கூடியதாக இருக்கணும். என்னத்த இந்த ஆள்கிட்ட போய் என்னத்தை பார்த்து அப்படி ஒரு வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாலசித்தர் பாலஜா சித்தர் வாக்கு ஜோதிடம். நன்றி, வணக்கம்.